அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர் படும் வேதனை, இறந்தவருடைய கோபம் நம்மை நிம்மதியாக வாழ விடாது. உங்கள் குடும்பத்தில் யாராவது இறந்து போயிருந்தால் அவர்களுடைய ஆன்மாவானது கோபத்திலோ வேதனையிலோ வருத்தத்திலோ கஷ்டத்திலோ கண்ணீரிலோ இருக்குமேயானால் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாருக்கும் நிம்மதி என்பது இருக்காது. அவர் உங்களோடு வாழ்ந்து வரும்போது, ஒரு தாயோ தந்தையோ வாழ்ந்து வரும்போது அவருடைய மகன்கள் வயதான காலத்தில் அந்த தாய் தந்தையரை கவனிக்காமல் மனைவியினுடைய பேச்சை கேட்டு அவர்களை துன்புறுத்தி இருந்தாலோ அல்லது அவர்களை அனாதை ஆசிரமங்களில் எடுத்து போய் சேர்த்து விட்டிருந்தாலோ, இல்லை தனியாக அவர்களை விட்டுவிட்டு மனைவியோடு வேறிடம் போய் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாலோ, அந்த தாய் தந்தை வாழும் பொழுது பட்ட வேதனை, அவர்களுடைய கவலை, அவர்களுடைய துன்பம், வாழும் பொழுது எப்படி அந்த பிள்ளைகளின் மீது கோபமாக இருந்தார்களோ, இவர்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி இவர்களை படிக்க வைத்து ஒரு நல்ல வேலையில் சேர்த்து அவனுக்கு திருமணம் செய்து பேரன் பேத்திகளை எல்லாம் பார்த்து இவர்களுக்காக அல்லவா நாம் வாழ்க்கையே அர்ப்பணித்தோம், கழித்தோம். கடைசி காலத்தில் இந்த பிள்ளை காப்பாற்றுவான் என்று இருந்தால் மனைவனுடைய பேச்சை கேட்டு நம்மளை துன்புறுத்தி நம்மளை அனாதையாக்கி துண்ணுகின்ற உணவுக்கு கூட வழி இல்லாமல் நம்மளை பட்டினி போட வைத்த இந்த பிள்ளை இருந்தால் என்ன, இறந்தால் என்ன என்று மன ஆதங்கப்பட்டு அந்த பிள்ளைகள் மீது கோபமாக இருந்திருந்தால் அதே கோபம் இறந்த பிற்பாடும் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும், அது மாறாது. இந்த பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்க, அவர் இறந்துட்டாரு, விட்டதுப்பா சனியனுங்க, நம்ம மனைவியோடு பிள்ளைகளோடு நன்றாக இருக்கலாம், அவர் சேர்த்து வைத்த சொத்தை நாம் விற்று சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்தீர்களேயானால் உங்கள் குடும்பம் நிம்மதியாகவே இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகுது, ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு துன்பம் உங்களுக்கு வந்த வண்ணமாகவே இருக்கும். அதிலிருந்து உங்களால் மீளவே முடியாது. பல தீய செயல்கள், தீங்குகள் உங்களுக்கு நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். இது எப்படி நடைபெறுகிறது? உங்க குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா இருக்க சொல்லும்போது ஒருவர் சந்தோஷமாக இருந்தால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள் இல்லையா? ஒருவர் துக்கமாக இருந்திருந்தால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே துக்கமாக தான் மாறுவார்கள். ஒருவருடைய மன உணர்வுகள், மன எண்ணங்கள் மிக வலிமையாக இருக்குமேயானால் அந்த வலிமையில் வருகின்ற அந்த உணர்வுகள் கோபமோ அல்லது சந்தோஷமோ அல்லது துக்கமோ அல்லது கவலையோ மற்ற உறுப்பினர்கள் எல்லாம் போய் பாதிக்க செய்து அவர்களையும் அவர்கள் நிலைக்கு தன்னா தன்னுள் ஈர்த்து கொள்வார்கள். இதை நம்ம பார்த்து இருக்கிறோம் வாழ்க்கையில. அப்போ இறந்தவருடைய ஆன்மா சாதாரண மனிதர்களுடைய மன எண்ணங்களை விட பல கோடி மடங்கு வலிமை பெற்றது. அவர்கள் அங்கே இருந்து கோபப்பட்டால், வருத்தப்பட்டால், வேதனையில் இருந்தால், கவலையோடு இருந்தால், கண்ணீர் விட்டு கொண்டிருந்தால் அந்த மன உணர்வுகள் இரத்த சம்பந்தம் உள்ள அந்த குடும்ப உறுப்பினர்களை வந்து தாக்கும். இது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். ஒருவருடைய மன உணர்வின், மன எண்ணத்தின் வலிமை எந்த உணர்வோடு இருக்கிறதோ அது எதிரில் இருப்பவர்களையும் சுற்றி இருப்பவர்களையும் கூட அந்த உணர்வுக்கு, அந்த மனநிலைக்கு மாற்றி விடுகிறது என்று மன எண்ணத்தின் உணர்வின் வலிமையை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள்.
ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா இருந்தா கவலையா துக்கமா இருக்கிறவனையும் சந்தோஷமா மாத்திட முடியும். ஒருத்தர் ரொம்ப கஷ்டமா துக்கத்துல இருந்தாங்கன்னா சந்தோஷமா இருக்கிறவன் வலிமையா இருந்தா மற்றவர்களை சந்தோஷமாக்க மாற்ற முடியும். மன வலிமை, எண்ணத்தினுடைய வலிமை, உணர்வின் வலிமை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவரை போலவே மற்றவர்களையும் மாற்றிவிட முடியும். அப்போ அந்த இறந்தவர் ஆன்மாவானது கோபத்தில் இருந்தால், வருத்தத்தில் இருந்தால், வேதனையில் இருந்தால், கவலையில் இருந்தால், கண்ணீர் விட்டு கொண்டிருந்தால் அந்த மன உணர்வுகள் அந்த குடும்ப உறுப்பினர்களை நேரடியாக வந்து தாக்கி அவர்களுடைய நிலைமைக்கு அவர்களையும் ஆளாக்குகிறது என்று ஆராய்ச்சிகள், ஆவி உலக ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்திருக்கிறது. அப்போ நம்ம வாழும்பொழுது தாய் தந்தையரை, கணவன் மனைவியை, நம் குடும்ப உறுப்பினர்களை எந்த அளவுக்கு துன்புறுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு வேதனையில் வைத்திருக்கிறோமோ, எந்த அளவுக்கு அவர்களை கவலையிலும் கண்ணீரிலும் அவர்களை வைத்திருக்கிறோமோ, அதே நிலைமை அவர்கள் இறந்த பிற்பாடு நமக்கு வரும் என்பது உண்மை. ஆக இறந்தவருடைய ஆன்மா எந்த உணர்வில் இருக்கிறதோ அந்த உணர்வு அந்த குடும்பத்தாரை வந்து தாக்கும். அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் அவர்கள் பல காலங்கள் அலைவார்கள் என்பது உண்மை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.